வணக்கம். அமெரிக்காவில் இருக்கிற முதல் தர யூனிவர்சிட்டிஸ் எல்லாத்துக்கும் ஐவி லீக் யூனிவர்சிட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு பல்கலைக்கழகம் தான் Yale University. இந்த ஏல்ங்கிறது யார்? சென்னையுடைய ஒரு முன்னாள் ஆளுநர், ஃபார்மர் கவர்னர். அவர் இங்கேருந்து லஞ்சத்தில் சம்பாதிச்ச பணத்தை வச்சு தான் அந்த யூனிவர்சிட்டி கட்டப்பட்டது அப்படின்னு நான் சொன்னால் நீங்களாம் நம்புவீங்களா? வாங்க ஏல் யூனிவர்சிட்டியோட கதையை பார்க்கலாம். elihu yale அப்படிங்கிற ஆங்கிலேயர் அமெரிக்காவில் பிறந்தார் ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஒம்போதாவது வருடம். அவருடைய அப்பா அந்த காலத்தில் பாஸ்டன் அப்படின்னு அமெரிக்காவில் இருக்கிற ஊரில் ஒரு அட்டார்னி, அதாவது வக்கீலாக இருந்திருக்கிறார். எலைஹூ ஏலுக்கு மூணு வயசு இருக்கிற பொழுது அந்த குடும்பம் திரும்பி இங்கிலாந்துக்கே இங்கிலாந்துக்கு சென்று விடுகிறது. அங்கே ஏல் படித்து அதற்கு பிறகு அவருக்கு ஒரு பதினேழு வயது இருக்கும் பொழுது அவருடைய அப்பா அவரை கிழக்கிந்திய கம்பெனிக்கு அழைத்து கொண்டு சென்று அங்கே ஒரு கிளர்க்காக, அதாவது ஒரு குமாஸ்தா வேலை அவருக்கு வாங்கி கொடுத்து விடுகிறார். அந்த குமாஸ்தா வேலையில் அவருக்கு சென்னைக்கு அனுப்பப்படுகிறார். அங்கிருந்து கப்பலில் சென்னைக்கு வருகிறார். ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஓராவது வருடம் லண்டன்லேருந்து கிளம்பி சென்னைக்கு ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ரெண்டாவது வருடம், அந்த காலத்தில் ஒரு ஆறு மாதம் ஆகும் லண்டன்லேருந்து சென்னைக்கு வரத்துக்கு. வந்து இங்கு ஈஸ்ட் இந்தியா கம்பெனியில் ஒரு கிளர்க்காக வேலை பண்ண ஆரம்பிக்கிறார். அவருக்கு சம்பளம் மா வருஷத்துக்கு அஞ்சு பவுண்டு. இந்த காலகட்டத்தில் நமக்கு தோணலாம், சரி அந்த காலத்தில் ஒரு வேளை அஞ்சு பவுண்ட் நிறையா பெரிய பணமாக இருந்திருக்கலாம் அப்படின்னு. ஆனால் அந்த மாதிரி கிடையாது. அந்த காலத்துலேயும் அது ஒரு சின்ன ஒரு சிறிய வேல்யூ தான் அதுக்கு. அதனால் இந்த கிழக்கிந்திய கம்பெனியில் வேலை பண்ணுறவங்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, அவங்க தனி முறையில் ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சைட் பிஸ்னஸ், கம்பெனிக்கும் வேலை பண்ணிகிட்டு இருப்பாங்க, அதே மாதிரி சைட்லேயும் ஏதாவது தொழில் செஞ்சுட்டே இருப்பாங்க. அந்த வியாபாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெத்தலை, செங்கல், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துலேருந்து தங்கம், வெள்ளி வரையில் ஏதாவது ஒரு விஷயத்தில் எப்படி ப்ராஃபிட் பண்ணலாம், லாபம் சம்பாதிக்கலாம்னு பார்த்து கொண்டே இருப்பாங்க. அந்த பணத்தை தனியாக எடுத்து வச்சுட்டுருவாங்க. இவங்க திரும்பி லண்டனுக்கு போகிறச்சே இது அவங்க கணக்குக்கு வந்துடும். கிழக்கிந்திய கம்பெனி கணக்கில் இது வரவே வராது. இது ஒரு பேரலல் இக்கானமி. தனியாக இவங்க பிளாக் மணி மாதிரி சம்பாதிச்சுட்டே வருவாங்க. அதில் ஏல் வந்து ஒரு பெரிய நிபுணராக இருந்திருக்கார். சின்ன வயசில் இங்கே வந்த பொழுதே அப்போலேருந்தே அவர் வந்து ஒரு பெரிய லெவலில் பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சு விடுறார். ஆனால் அவருடைய திறமை எப்படி இருந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கிழக்கிந்திய கம்பெனிக்கு செஞ்ச வேலையும் கொஞ்சம் கூட தரக்குறைவு இல்லாமல் அதையும் நன்னாவே பண்ணிட்டு வந்துட்டு இருக்கார். அதனால அவருக்கு பதவி ஏற்றம் ஆகிக்கொண்டே வருது.
ஒரு ஒரு வருடமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு பதவி, ஒரு ப்ரமோஷனாக கொடுத்துட்டே வராங்க. கடைசியில் ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ஏழாவது வருஷம் அவர் வந்து கவர்னரோட செயல் செயற்குழுவில் ரெண்டாவது ஸ்தானம் வகுக்கிறார். அந்த காலகட்டத்தில் இங்கே அவருக்கு முன்னாடி ஜோசப் ஹின்மர் அப்படிங்கிறவர் தான் அந்த பதவியில் இருந்திருக்கார். அவருக்கு இங்கே ஒரு உடம்பு வந்து அவர் செத்து போய் விடவே எலைஹு என்ன செய்கிறார், அந்த ஜோசப் ஹின்மருடைய மனைவியை இவர் திருமணம் செய்து கொள்கிறார். அந்த திருமணம் எங்கு நடக்கிறது என்று பார்த்தீர்களானால், புனித ஜார்ஜ் கோட்டையில் சென்ட் மேரிஸ் சர்ச், அதாவது புனித மேரி சர்ச் மாதா கோவில் ஒன்று இருக்குது. இந்த மாதா கோவிலில் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பதாவது வருஷம் அந்த திருமணம் நடக்கிறது. அந்த மாதா கோவிலில் நடந்த முதல் திருமணமும் அதுதான். இந்த மாதா கோவிலுக்கு என்ன ஸ்பெஷாலிட்டின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்ட மாதா கோவில்களில் ஏஷியா, யூரோப் இந்த ரெண்டு கான்டினென்ட்ஸையும் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா முதல் முதல்ல அவங்க கட்டின சர்ச் வந்து இந்த சர்ச் தான். அதை கட்டுறதுக்கு ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி எட்டாவது வருஷம் அங் இந்த சென்னையில் இருந்த ஆங்கிலேயர்கள் எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் பணம் கொடுத்துருக்காங்க. அதில் ஏழும் பணம் கொடுத்துருக்கார். கடைசியில் சர்ச் கட்டி முடித்த பொழுது ஆறு ஆயிரத்தி அறநூற்றி எண்பதாவது வருஷம் இவர் முதல் முதல்ல இவருடைய திருமணம் தான் அங்கே நடக்கிறது. இந்த ஏழுக்கும் அவருடைய மனைவிக்கும் மூணு குழந்தைகள் பிறக்கிறது. அதில் ஒரு மகன் சின்ன வயதிலேயே அந்த மகன் செத்து போய் விடுகிறான். அவனை வந்து எங்கே அடக்கம் செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது டாக்டர் அம்பேத்கர் சட்ட கல்லூரி ஜார்ஜ் டவுனில் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல ஒரு காலத்தில் ஒரு பெரிய ஆங்கிலேயர்களுக்காக இருந்த ஒரு இடுகாடு இருந்தது, ஒரு பெரியல் கிரவுண்டு. எந்த இடத்துல அடக்கம் செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏழுடைய மனைவியோட முதல் கணவர் ஜோசப் ஹின்வர் ஹின்மர் அவருடைய அவரை எங்கே அடக்கம் செய்கிறாங்களோ அதுக்கு பக்கத்திலேயே அவங்க இரண்டு பேர் மேலேயும் ஒரு பெரிய பிரமிட் கட்டுறாங்க. அந்த பிரமிட் இன்னும் அங்கேயே தான் இருக்குது. நீங்கள் போய் போனீங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் பார்க்கலாம். அதுக்கு ஹின்மர்ஸ் ஒபெலிஸ்க் அப்படின்னு பெயர். அதை பார்த்தா நீங்கள் அப்படியே திகைச்சு போயிடுவீங்க. ஒரு எட்டடியோ பத்தடியோ உயரம் ஒரு பிரம்மாண்ட ஒரு பிரமிட் அங்கே அப்படியே நின்றுட்டுருக்கு இன்னும். நான் சொன்னேன் இல்லையா, ஏழு நாளடைவில் வந்து ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தி எட்டாவது வருஷமோ எண்பத்தி ஏழாவது வருஷம் கடைசியில் கவர்னராக ஆகிவிடுகிறார் சென்னைக்கு. அதற்கு பிறகு இவர் செய்யாத வேலையே கிடையாது. ஒரு பக்கம் கிழக்கிந்திய கம்பெனியோட வியாபாரம், இன்னொரு பக்கம் தன்னுடைய பர்சனல் வியாபாரம். அந்த வியாபாரத்தை, பர்சனல் வியாபாரத்தை எப்படி செஞ்சார்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, தன்னுடைய பெயர் எதுலேயுமே தெரியாத முறையில் இரண்டு பெண்மணிகளை தன்னுடைய பார்ட்னர்ஸாக வைத்துக்கொண்டு அவங்க மூலமாக எல்லா வியாபாரத்தையும் செய்து கொண்டு வந்தார். முதல் பெண்மணி மிஸ்ஸஸ் நிக்ஸ், இவருக்கு ரொம்ப நெருங்கிய நண்பரான ஜான் நிக்ஸோட மனைவி. அவங்க ஒரு பக்கம் இவருக்கு ஏஜென்ட்டாக இருந்து கொண்டு, இன்னொரு பக்கம் இப்போவும் சென்னையில் இருக்கிற அரண்மனைக்கார தெருவில் டி பாய்வான்னு அந்த காலத்தில் ஒரு ஆர்மீனிய வியாபாரி, அவர் செத்து போன பிறகு அவருடைய விதவை ஹீரோனிமா டி பாய்வா, அவங்க வந்து ரெண்டாவது ஏஜென்ட்டாக வைத்துக்கொண்டு பல முறையில் இவர் வந்து ஒரு இல்லீகல் முறையில் இவர் வந்து பணம் சம்பாதிக்கிறார்.
இவர் சம்பாதிக்கிறத எல்லாத்தையும் பார்த்துட்டு இவருடைய கவர்னர் செயல் செயற்குழுவில் இருக்கிற ஒரு வில்லியம் ஃப்ரேசர் அப்படிங்கிற ஒரு அதிகாரி இங்கிலாந்துக்கு திருப்பி திருப்பி பிராது எழுதி கொண்டே வருகிறார். இந்த மாதிரி கவர்னர் இந்த மாதிரி செய்கிறார், இந்த மாதிரி செய்கிறார், இது சரியா இல்லை சரியா இல்லை அப்படின்னு சொல்லிக்கொண்டே வருகிறார். கடைசியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஓராவது ஆண்டு இங்கிலாந்துலேருந்து ஒரு விசாரணை குழு வருகிறது, ஒரு என்கொயரி கமிஷன். அது இங்கு வந்து விசாரணை செய்ய ஆரம்பித்த பிறகு இவரை பதவி நீக்கம் செய்து விடுகிறது, elihu yale. அவருக்கு பதில் அவருடைய ஜூனியர் நெத்தேனியல் ஹிகின்சன் அப்படிங்கிறவரை சென்னைக்கு கவர்னராக நியமித்து விடுகிறது. ஏலுடைய ப்ராப்பர்ட்டி எல்லாம் ஜப்தி செய்ய செய்யப்படுகிறது. இவரிடம் கவர்னர் என்ன கூறுகிறார் என்றால், நீங்கள் திரும்பி செ லண்டனுக்கு சென்று விடலாம் என்று. ஆனால் ஏல் அப்படி செய்ய செய்ய செய்வதில்லை. அவர் என்ன செய்கிறார், சென்னையிலேயே உட்கார்ந்து கொண்டு தன்னுடைய மறுப்பு எல்லாத்தையும் ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கு லண்டனுக்கு எழுதிவிடுகிறார். அதற்கு பிறகு இங்கிலாந்து அரசாங்கத்துக்கே அப்பீல் செய்கிறார். அந்த அப்பீலில் கடைசியில் ஏல் பணம் சம்பாதிக்கவில்லை அப்படின்னு கவர்னர் கவர்மெண்ட் தீர்ப்பு கொடுத்து விடுகிறது. ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறாவது வருடம் சென்னையிலிருந்து ஏல் திரும்பி லண்டனுக்கு சென்று விடுகிறார். எக்கச்சக்கமான பணம், ஏராளமான சொத்து எல்லாம் சென்னையில் சம்பாதித்தது தான். அது எப்படி சம்பாதித்தார் என்று நமக்கு எல்லோருக்கும் தெரிய வருவதில்லை. ஆனால் எவ்வளவு சம்பாதித்தார் என்று மட்டும் நன்றாக தெரிய வருகிறது. அந்த காலத்திலேயே பல மில்லியன் பவுண்டுக்கு சமமான சொத்து இங்கு சம்பாதித்துவிட்டு பிறகு லண்டனுக்கு சென்று விடுகிறார். இங்கு சென்னையில் அவர் செய்த சில விஷயங்கள் நான் நம்ம நமக்கு இன்னும் நமக்கு பார்க்கறதுக்கு கிடைக்கிறது. ஒன்று என்னன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, புனித ஜார்ஜ் கோட்டையோட கொடிமரம் நூற்றி நாற்பத்தி எட்டு அடி. இப்போது அது வந்து ஒரு ஸ்டீலால் செய்யப்பட்ட கொடிமரம். ஆனால் ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தேக்கு மரத்தால் செய்ய செஞ்ச ஒரு கொடிமரம் தான் அங்கே இருந்தது. அது ஏல் காலத்தில் செய்யப்பட்ட கொடிமரம் தான். நூற்றி நாற்பத்தி எட்டு அடி ஒரே மரத்தால் செய்யப்பட்ட கொடிமரம் அது அங்கே அப்படியே இருந்தது. ரெண்டாவது, சென்னை மாநகராட்சி, இந்தியாவிலேயே மிக பழமையான மாநகராட்சி அப்படிங்கிற ஒரு பேர், அது அவர் காலத்தில் தான் ஆரம்பிக்கப்பட்டது. மூணாவது, சென்னையில் இருக்கிற ஒரு ஒரு தெருவுக்கும் ஒரு ஒரு பேர் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு லாவை அவர் தான் கொண்டு வந்தார். அதற்கு முன்னாடி பெயர் கிடையாது ஒரு ஒரு தெருவுக்கும், அவர் தான் முதல்ல ஆரம்பித்தது. அதற்கு பிறகு ஏன் புனித ஜார்ஜ் கோட்டைக்கு உள்ளேயே வந்து ஒம்பது பத்து தெரு இருக்குது, அது எல்லா தெருவுக்கும் பேர் அவர் தான் வச்சார். ஸோ ஒரு பக்கம் அட்மினிஸ்ட்ரேஷனில் ஒரு பெரிய ஆளாக நன்றாக வேலை செய்திருக்கிறார். ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீர்களானால் கரப்ஷனில் ஒரு பெரிய எக்ஸ்பர்ட்டாக இருந்திருக்கிறார். இவர் லண்டனுக்கு சென்று சென்ற பிறகு அங்கே ஒரு பெரிய சொசைட்டியில் அவருக்கு ஒரு பெரிய ஸ்தானம் இருந்திருக்கு. எல்லோரும் அவருக்கு நண்பர்களாக இருக்கிறார்கள். அந்த காலத்தில் அமெரிக்காவில் ஒரு கல்லூரி, அது அப்பொழுதுதான் ஆரம்பிக்கப் போகிறது. ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஒம்போதாவது வருடம். ரெவரண்ட் காட்டன் மேத்தர் அப்படிங்கிறவர் தான் அந்த காலேஜை ஆரம்பிக்க போகிறார். அவர் ஏழுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார் அமெரிக்காலேருந்து. இந்த மாதிரி நீங்கள் இந்த ஊரில் தான் பிறந்தீங்க, உங்கள் ஊரில் நாங்கள் ஒரு கல்லூரி ஆரம்பிக்க போகிறோம், அதுக்கு ஏதாவது நீங்கள் பண உதவி செஞ்சீங்கன்னா நன்னா இருக்கும் அப்படின்னு சொல்லி.
ஏல் என்ன செய்கிறார்? சில புத்தகங்கள், சில வரைபடங்கள், சில துணிகள், அதாவது சென்னையிலிருந்து எடுத்துக்கொண்டு போன சில பஞ்சு துணி, அப்புறம் வந்து பட்டு துணி, இதெல்லாம் அங்கே அனுப்புகிறார். அமெரிக்காவில் இது எல்லாத்தையும் ஏலம் விட்டு ஒரு ஐநூறு பவுண்டு பணம் வருது. அந்த பணத்தை வச்சு அந்த காலேஜை ஆரம்பிக்கிறாங்க. இவர் தான் முதல் முதல்ல பணம் கொடுத்ததுனால அந்த காலேஜுக்கு ஏல் காலேஜ் அப்படின்னு பேர் கொடுக்கப்படுகிறது. அதற்கு பிறகு அதுவே ஏல் பல்கலைக்கழகமாகவும் மாறிவிடுகிறது. ஏல் இங்கிலாந்திலிருந்து ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஓராவது வருடம் மரணமடைகிறார். இங்கிலாந்திலேயே தான் அடக்கமும் செய்யப்படுகிறார். இன்று வரையில் அமெரிக்காவில் Yale University கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கிறது. அதை ஆரம்பிப்பதற்கு வந்த பணமெல்லாம் சென்னையிலிருந்து தான் வந்தது. பாருங்கள், சென்னையிலிருந்து லஞ்ச முறையில் சம்பாதிக்கப்பட்ட பணம் எங்கெல்லாம் சென்று விட்டது என்று. சென்னையோட வரலாறுல ஒரு செவரை ஒட்டி ஒரு பெரிய போராட்டமே நடந்திருக்கு அப்படின்னு நான் சொன்னேன்னா நீங்கள் நம்புவீங்களா? வாங்க, அந்த போராட்டத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆங்கிலேயர்கள் ஈஸ்ட் கிழக்கிந்திய கம்பெனி இங்கே இருந்த காலத்தில் ஆங்கிலேயர்கள் முதல் முதல்ல எதிரிகளெல்லாம் இங்கே வந்தால் இந்த ஊரை எப்படி பாதுகாக்கிறது அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலைப்பட்டாங்க. ஏன்னா அவங்களோட வியாபாரம் எல்லாம் இங்கே தான் நடந்துட்டு இருந்தது. புனித ஜார்ஜ் கோட்டை ஒரு கோட்டையாக தான் இருந்தது. ஆனால் அந்த கோட்டையை ஒட்டி வடக்கு புறத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியர்கள்லாம் வாழ்ந்துட்டு இருந்த பகுதி, அதாவது கருப்பர்கள் பட்டணம், பிளாக் டவுன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் ரெண்டு பகுதி, ஒன்று முத்தையால்பேட், இன்னொன்று பெதநாயக்கன்பேட்டை. இன்றைக்கி அந்த பகுதியை நம்ம வந்து ஜார்ஜ் டவுன் அப்படின்னு சொல்கிறோம். அந்த காலத்தில் பிரெஞ்சுக்காரங்க வந்தாங்களோ, இல்லாட்டா ஹைதர் அலி வந்த பொழுதோ, இல்லாட்டா திப்பு சுல்தான் வந்த பொழுதோ, எல்லாருமே அந்த ஜார்ஜ் டவுன் பகுதி வழியாக தான் வந்து புனித ஜார்ஜ் கோட்டையை தாக்குவாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறாவது வருடம் பிரெஞ்சு படை சமுத்திரம் மூலமாக வந்து கடல் வழியாக வந்து புனித ஜார்ஜ் கோட்டையை தாக்கி ஆங்கிலேயர்கள் இங்கிருந்து உடனே கடலூருக்கு ஓடி போயிட்டாங்க. மூணு வருடத்துக்கு இங்கே பிரெஞ்சு ராஜ்யம் நடந்தது. அதற்கு பிறகு அவங்க ஆங்கிலேயர்களுக்கும் பிரெஞ்சுக்காரர்கள் பிரெஞ்சுக்காரர்கள் நடுவில் ஒரு ஒப்பந்தம் நடந்து பிரெஞ்சுக்காரர்கள் மறுபடியும் பாண்டிச்சேரிக்கு போய்விடுகிறார்கள். ஆங்கிலேயர்கள் இங்கே திரும்பி வந்துடுறாங்க. இங்கே வந்த உடனே அவங்க என்ன யோஜனை பண்ணுறாங்க, எப்படி இந்த பெத்தநாயக்கன்பேட்டை முத்தையால்பேட்டை பகுதியை இந்தியர்கள் இருக்கிற அந்த பட்டணத்தை எப்படி பாதுகாக்கிறது அப்படின்னு ஒரு யோஜனையில் இறங்குறாங்க. நீங்கள் எல்லாரும் கிரேட் வால் ஆஃப் சைனாவை பற்றி படிச்சிருப்பீங்க. எப்படி ஒரு நாடையே பாதுகாக்கிறதுக்காக ஒரு பெரிய சுவர் கட்டினாங்க அப்படின்னு சொல்லி. அந்த சுவர் வந்து சந்திரன்லேருந்தெல்லாம் கூட தெரியறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சில பேர் வந்து அந்த மாதிரி கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் டெஃபினட்டாக ஹிஸ்ட்ரியில் வந்து மனிதர்களால் கட்டப்பட்ட ஒரு பெரிய ஸ்ட்ரக்சர் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த கிரேட் வால் ஆஃப் சைனா ஒன்று. அதே போல் சென்னையில் ஒரு கிரேட் வால் ஆஃப் சென்னை இருந்திருக்கு அப்படின்னு நான் சொன்னேன்னா நீங்கள் நம்ப மாட்டீங்கல்ல. ஆனால் ஆங்கிலேயர்கள் உடனே ஒரு சுவர் கட்டணும் அப்படின்னு முன் வந்தாங்க.
ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டாவது வருடம், அதாவது இந்த இந்தியர்கள் இருக்கிற அந்த பட்டண பகுதியில் வடக்கு, மேற்கு, தெற்கு இந்த மூணு பகுதியில் ஒரு சுவர். கிழக்கு பகுதியில் வாண்டாம், ஏன்னா அந்த பக்கம் கடல் இருக்கிறதுனால சமுத்திரத்துலேருந்து யார் வராங்கங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும், அதனால் அந்த பக்கம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அப்போ இருந்த பப்ளிக் ஒர்க்ஸ் டிபார்ட்மெண்ட் மூலமாக ஒரு டெண்டர் ரிலீஸ் பண்ணுறாங்க. அப்போ அந்த பிடபிள்யூடியில் வேலை பார்த்துட்டு இருந்த ஒரு ஒரு ஆள், அவர் பேர் பால் பென்ஃபீல்டு அப்படின்னு பேர். அவர் உடனே ராஜினாமா செய்து அவரே அந்த டெண்டருக்கு பிட் பண்ணி அவர் அந்த கான்ட்ராக்டை எடுத்துட்டுறார். அதற்கு பிறகு பால் பென்ஃபீல்டு மூலமாக வடக்கு பகுதியில் ஒரு சுவர் கட்டுறாங்க. மூணு நாலு வருஷத்தில் ஒரு ஆறு கிலோமீட்டருக்கு ஒரு சுவர் எழுப்பப்படுறது. மேற்கு பகுதி வரைச்சே கிழக்கிந்திய கம்பெனியில் எல்லாரும் யோஜனை பண்ணுறாங்க, இது நம்ம செலவில் எதுக்காக பண்ணணும், இந்தியர்களோட பாதுகாப்புக்காக தானே நம்ம ஒரு சுவர் கட்டிகிட்டு இருக்கோம், அதனால அவங்களுக்கு அவங்க மேலே ஒரு வரியை செலுத்தி அந்த வரி பணத்திலேருந்து இந்த சுவரை கட்டினா என்ன அப்படின்னு இவங்களுக்கு ஒரு ஐடியா வருது. அதற்கு பிறகு அந்த சுவர் கட்டுறதுக்காக ஒரு டேக்ஸ், ஒரு வரியை வந்து அவங்க மக்கள் எல்லாரும் கட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போவுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில் ஒரு டேக்ஸ் கட்டணும்னா அது ஒரு அவ்வளோவா ஒரு எல்லாருக்கும் ஒரு உடன்பாடு இருக்காது. ஏன் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாவது வருஷம் முதல் முதல்ல வருமான வரி வந்த பொழுதும் சென்னையில் தான் அதை எதிர்த்து போராடினாங்க. அதற்கு கரெக்டாக நூறு வருஷம் முன்னாடி இந்த சுவர் கட்டுற பொழுதும் சென்னையில் ஒரு பெரிய போராட்டம் நடந்தது, ஒரு கிளர்ச்சி நடந்தது. நாங்கள் எதுக்காக பணம் கட்டணும்? ஏன்னா நாங்கள் கொடுக்குற வரியை வச்சு தானே நீங்கள் அரசாங்கமே நடத்துகிறீங்க, அந்த பணத்திலேயே நீங்கள் செவரையும் கட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி மக்கள்லாம் ஆங்கிலேய சர்க்கார்கிட்ட போய் முறையிட்டாங்க. இது மெல்ல மெல்ல போய் கடைசியில் லண்டனில் பார்லிமெண்ட்டுக்கே போயிடுது. அங்கே வந்து பார்லிமெண்ட்டில் என்ன சொன்னாங்கன்னா, மக்கள் சொல்கிறது தான் சரி, இந்த சுவர் வந்து இதுக்காக ஒரு வரி செலுத்தி மக்கள்கிட்ட பணம் வாங்க முடியாது, மக்கள்கிட்டேருந்து ஏற்கனவே வாங்கின பணத்தை வச்சு தான் இந்த சுவரை கட்டணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதற்கு பிறகு கிழக்கிந்திய கம்பெனி சரி இந்த சுவரை வந்து மேற்கு பகுதியில் கட்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி விட்டுடுறாங்க. ஆனால் முதல் முதல்ல இவங்க செஞ்ச பிளான் படி இந்த மதில் சுவருக்கு பதிமூணு கண்காணிப்பு தூணும், அதாவது வாட்ச் டவர்னு சொல்லுவோம் இல்லையா, பதிமூணு தூண், ஏழு வாயில்கள் இருந்திருக்கு. அந்த வாயில்களை இவங்க கட்டிடுறாங்க. அந்த வாயிலெல்லாம் எங்கே இருந்தது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாமா? முதல் முதல் வாயில் பார்த்தீங்கன்னா படகோட்டி வாயில், அதாவது போட்மேன்ஸ் கேட். இது எங்கே இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ராஜாஜி சாலையில் துறைமுகம் இருக்குது பாருங்க, அதற்கு எழுத்தாப்பில் இருந்தது தான் போட்மேன்ஸ் கேட். அதற்கு அடுத்தது தம்புச்செட்டி ஸ்ட்ரீட் வந்து வடசென்னை ராயபுரம் வந்து சேர்ற இடத்துல புள்ளி கேட்னு ஒரு ஒரு வாயில் இருந்திருக்கு. அதாவது ஒரு ராட்டனத்தை வச்சு அந்த கேட்டை இரவில் எழுப்புவாங்க, இறக்குவாங்களாம். பகல் வேளையில் அதை வந்து அந்த ராட்டினத்தை வச்சே தூக்குவாங்களாம். ஆங்கிலத்தில் ராட்டினத்துக்கு வந்து புள்ளி அப்படின்னு பெயர். அதனால் அந்த செவ அந்த வாயிலுக்கு வந்து புள்ளி கேட் அப்படின்னு பெயர்.
அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் இருக்குது பாருங்கள். அந்த இடத்துல திருவொற்றியூர் கேட் அப்படின்னு ஒரு கேட் இருந்தது. அந்த பேர் எதுக்கு வந்தது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா அதில் நேராக போனால் திருவொற்றியூருக்கு போயிடலாம். அதற்கு பிறகு தங்கசாலை தெரு, அது முடியிற இடத்துல எர்ணாவூர் கேட், அதாவது எண்ணூர் கேட் அப்படின்னு ஒரு கேட் இருந்திருக்கு. இதெல்லாம் வடக்கு பகுதியில் இருந்த வாயில்கள். அதற்கு அடுத்தது மேற்கு பகுதிக்கு வந்தீங்கன்னா அங்கே என்னெல்லாம் கேட் இருந்ததுன்னு பார்க்கலாம். இது இது வரைக்கும் நம்ம பார்த்தது நாலு கேட் நம்ம பார்த்துட்டோம். Boatman's gate, Pully gate, Thiruvottiyur gate, Ennore gate. அடுத்தது மேற்கு பகுதியில் இருந்த கேட்ஸ் எல்லாம் என்னன்னு நம்ம பார்த்தோம்னா, ராசப்ப செட்டி தெருவும் என்எஸ்சி போஸ் ரோடும் ஒன்றா சந்திக்கிற இடத்துல இருந்த கேட் தான் சக்லீஸ் கேட்டுன்னு பேர். ஏன்னா அந்த இடத்துல சக்லிபாளையம்னு ஒரு பகுதி இருந்திருக்கு, ஒரு சின்ன கிராமம் இருந்திருக்கு. அதனால அதுக்கு சக்லீஸ் கேட், சக்லர்ஸ் கேட் அப்படின்னு பேர். அதே மாதிரி அண்ணா பிள்ளை தெருவும் என்எஸ்சி போஸ் ரோடும் சேர்ற இடத்துல ஒரு கேட் இருந்திருக்கு. அதுக்கு தான் எலிஃபென்ட்ஸ் கேட் அப்படின்னு பேர். இன்னி வரையில் நீங்கள் அந்த பகுதிக்கு போனீங்கன்னா யானை கவுனி அப்படிங்கிற பேர் நீங்கள் டெஃபினட்டாக கேள்விப்படுவீங்க. எலிஃபென்ட்ஸ் கேட்டுன்னு அது இங்கிலீஷில் எழுதுவாங்க. அதுக்கு ஏன் அந்த மாதிரி பேர் இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மிக ஒசரமான கேட்டாக இருந்திருக்கு. அதில் ஒரு யானை வெளியில் போகலாம், உள்ளே வரலாம். அதனால தான் அந்த இடத்துக்கு வந்து எலிஃபென்ட்ஸ் கேட் அப்படின்னு பேர். கடைசியில் ஏழாவது கேட் வந்து இப்போ சென்ட்ரல் ஸ்டேஷன் இருக்கிற இடத்துல ஹாஸ்பிட்டல் கேட் அப்படிங்கிற பேரில் இருந்தது. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா அப்போவே அதற்கு எழுத்தாப்பில் ஜென்ரல் ஹாஸ்பிட்டல் வந்தாச்சு. அதனால ஹாஸ்பிட்டலை ஃபேஸ் பண்ணி இருந்ததுனால அதுக்கு ஹாஸ்பிட்டல்ஸ் கேட் அப்படின்னு பேர். மொத்தம் ஏழு வாயில்கள், பதிமூணு கண்காணிப்பு தூண்கள், ஆறு கிலோமீட்டர் வடக்கு பகுதியில் இருந்த ஒரு செவர். இதுதான் சென்னையை பாதுகாக்கிறதுக்காக ஆங்கிலேயர்கள் கட்டின செவர். இந்த மேற்கு பகுதியை கட்டாமல் விட்டுட்டேன் அப்படின்னு சொன்னீங்க சொன்னேன் இல்லையா, அதுக்காக வந்து ஒரு வரியும் ச வாங்கினாங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா. ஒரு வால் கட்டுறதுக்காக டேக்ஸ் வாங்கினதுனால அந்த ரோடுக்கு இன்னி வரையில் வால் டேக்ஸ் ரோடு அப்படின்னு பேர். இப்போது அஃப்கோர்ஸ் அதுக்கு பேர் மாறி வ உ சிதம்பரனார் சாலை அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. ஆனால் இன்னும் அந்த பகுதியில் இருக்கிற வயசானவங்களெல்லாம் கேட்டிங்கன்னா அவங்க வால் டேக்ஸ் ரோடு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த தெருக்கு இன்னொரு பேரும் உண்டு, ஒற்றை வாடை தெரு அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா மேற்கு பகுதியில் வீடே கட்ட மாட்டாங்க. ஏன்னா அந்த பக்கம் அந்த கோட்டை செவர் வரத்துனால அந்த பக்கம் வீடு கட்ட முடியாதுன்னு சொல்லி எல்லாருமே கிழக்கு பகுதியில் தான் கட்டுவாங்க. ஒரு பக்கம்தான் வீடு கடைகள்லாம் இருந்ததுனால அதுக்கு ஒற்றை வாடை தெரு அப்படின்னு பேர். பிற்காலத்தில் அந்த இடத்துல ஒரு தியேட்டர் வந்தது. அதற்கு பெயர் ஒற்றை வாடை தியேட்டர் ஆர் வால்டாக்ஸ் தியேட்டர்னு பேர். அங்கே அந்த காலத்தில் பெரிய பெரிய நாடகங்கள்லாம் நடந்திருக்கு. M K Thyagaraja Bhagavathar, N S Krishnan, M R Radha, T A Madhuram, இவங்க எல்லாரும் அங்கே நாடகம் நடத்தியிருக்காங்க. இப்போ அந்த நாடகசாலை எங்கே இருக்குன்னு கூட யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது. சென்ட்ரல் ஸ்டேஷன் அந்த இடத்துக்கெல்லாம் வந்தாச்சு.
ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டாவது வருடத்தோட அந்த செவர் கட்டுற வேலை நின்று போயிடுது. ஆனால் அந்த செவரோட பல பகுதிகள் பல வருஷங்களுக்கு இருந்தன. மெல்ல மெல்ல அந்த செவரை இடித்து அந்த இடத்துலலாம் வீடுகள்லாம் வர ஆரம்பித்து விட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாவது வருடம் காமராஜர் முதல் மந்திரியாக இருந்த காலத்தில் வடக்கு செவருடைய முக்காவாசி பகுதிகளும் இடிஞ்சு போன பிறகு ஒரே ஒரு பகுதி எஞ்சி இருந்தது. அதை பாதுகாக்கணும் அப்படின்னு காமராஜர் எண்ணி அதற்கு மேலே ஒரு பூங்காவை கட்டிவிட்டார். இப்போவும் அந்த இடத்துல நீங்கள் போய் பார்க்கலாம். அதுக்கு மாடி பூங்கா அப்படின்னு பேர். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த பழைய திருவொற்றியூர் கேட்டுன்னு ஒரு கேட் நான் சொன்னேன் இல்லையா, அந்த கேட் வழியாக உள்ளே போய் படி ஏறி நீங்கள் மேலே போனீங்கன்னா அங்கே வந்து ஒரு பெரிய பூங்கா. அந்த பூங்காவில் நின்று நீ இந்த இந்த பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த செவர் எவ்வளவு விரிவாக இருந்திருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரிய வரலாம். அந்த செவரோட பிளானில் என்ன எழுதியிருக்காங்கன்னா, நாலு பீரங்கிகள் ஒரே டைமில் போகிற அளவுக்கு பெரிய செவராக கட்டணும் அப்படின்னு அந்த கான்ட்ராக்டோட டெண்டரோட கான்ட்ராக்டில் எழுதியிருக்காங்க. அந்த இடத்துல போய் நின்று பார்த்தீங்கன்னா தான் அதோட விரிவு இன்னும் அப்படியே இருக்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த பூங்கா இப்போவும் பச்சை பசையர்னு ரொம்ப அழகாக இருக்குது. அதுக்கு கீழே நீங்கள் எட்டி பார்த்தீங்கன்னா பழைய சுவர் இப்போவும் உங்களுக்கு தெரியும். அந்த வால்டாக்ஸ் ரோடும் இந்த பூங்காவும் ரெண்டே ரெண்டு எஞ்சின சுவடுகள் தான் அந்த செவருக்கு. அதே போல் எழுத்தாப்பில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நார்த் வால் ரோடு அப்படின்னு ஒரு சின்ன தெரு இன்னும் அப்படியே இருக்குது. அது எப்படி வந்தது? ஏன்னா அந்த செவரை ஒட்டி இருந்த தெருங்கிறதுனால அதுக்கு நார்த் வால் ரோடு அப்படின்னு பேர். அவ்வளவுதான் சென்னையோட செவரோட கதை. இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.